நல்ல காலம் பிறக்குது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2023ஆம் வருடம் நிறைய எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொண்டு பல ஏமாற்றங்களை சந்தித்த சுச்சுவேஷன்ஸ் இருந்திருக்கும். பட் இந்த 2024ஆம் வருடம் எப்படி இருக்கும், வருட கிரகங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி அமைந்துள்ளது, இந்த வருடமாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு நன்மை நடக்குமா என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். முதலில் ரிஷபராசிக்காரர்களுக்கான குணங்களை பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்கள் எதுலையுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணாலும் அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒப்பீனியன் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அந்த கேரக்டர் இவங்களுக்கு ஏன் வருது அப்படின்னா, ரிஷபராசியின் சின்னமாக காளை மாடு வருகின்றது. காளை மாடு என்றாலே உறுதியை குறிக்கும். ஸோ ரிஷபராசியில் பிறந்தவர்களும் இதே மாதிரி தான் எந்த ஒரு விஷயத்திலும் உறுதியான மனப்பான்மை கொண்டு விளங்குவாங்க. அதே போல ரிஷபராசி பூமி தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. எனவே இவங்க பிராக்டிக்கலா இருப்பாங்க. இமேஜினேஷன் லைஃப்ல இவங்க மேக்சிமம் போக மாட்டாங்க. அதாவது பகல் கனவு காணுவது, நடக்காத ஒரு விஷயத்தை பற்றி நினைத்து கொண்டே இருப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க கிட்ட இருக்காது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை எப்பவும் சைலண்டா, காம்னஸா, பீஸ்ஃபுல்லா இருக்கணும்னு இருப்பாங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை எப்பவும் சைலண்டா, காம்னஸா, பீஸ்ஃபுல்லா இருப்பாங்க. இவங்க இருக்கிற இடத்துல தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் இருக்கிறத இவங்க விரும்ப மாட்டாங்க. ரிஷபராசிக்காரங்களை மற்றவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா இவங்க மேல நீங்க அன்பா இருந்தா மட்டும் போதும், இவங்களை நீங்க ஜெயிச்சிடலாம். அதே மாதிரி இரண்டாம் இடம் என்றால் வாயை குறிக்கும். இதனால் ருசியான சாப்பாட்டை விரும்பக்கூடியவர்கள். இதனால் இவர்களுக்கு ஒரு ருசியான சாப்பாடு சமைத்து கொடுத்தாலும் இவர்கள் மனதில் நீங்கள் இடம் பிடித்து கொள்ளலாம். இதுவே ரிஷபராசியில் பிறந்த குறிப்பாக பெண்களாக இருந்தால் மற்றவர்கள் இவர்களிடம் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். ஏமாற்றும் குணம் இருந்தால் இவர்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதே போல அன்பிற்கு அடிபணியக்கூடியவர்கள்தான் ரிஷபராசிக்காரர்கள். அதை தவிர்த்து இவர்களிடம் அதிகாரம் காட்டினால் அது கொஞ்சம் கூட செல்லுபடியாகாது. அப்ப ரிஷபராசி பெண்களிடம் ரொம்ப ஜென்யூனா நடந்துக்கணும், பொய் பேசக்கூடாது. அதே போல ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு என்னதான் கஷ்டங்கள் இருந்தாலும் கஷ்டத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இயல்பாகத்தான் இருப்பார்கள். முடிந்த அளவிற்கு அந்த கஷ்டத்தை நினைத்து 2 நாட்கள் ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. ரிஷபராசியில் பிறந்தவர்கள் தங்களுடைய லைஃப் பார்ட்னர் எப்படி இருக்கணும்னு நினைப்பாங்கன்னா ரொம்ப எத்திக்ஸா இருக்கணும்னு நினைப்பாங்க.
அதாவது நீதி நேர்மையில் ரொம்ப கரெக்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட ரொம்ப ஜென்யூனா ஹானஸ்டா இருக்கணும்னு ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இதெல்லாம் இல்லாம இருக்கும் பொழுதுதான் வாழ்க்கை துணையோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிறது இருக்கும். அதே மாதிரி விளையாட்டுத்தனமா ரொம்ப ஜாலியா இருந்தா இவங்களுக்கு பிடிக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே ரொம்ப ஆட்டிடியூட் இருக்கிறவங்கள பார்த்தா சுத்தமா பிடிக்காது. நீங்க நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கலாம், ரொம்ப சீன் போடுறவன், ரொம்ப பந்தா பண்றவன், சிலர் பொய்யா பேசிட்டு திரியுவாங்க. அவங்களையெல்லாம் பார்த்தா இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. அவங்க கூட பழக்கம் வச்சுக்கவே ரிஷபராசிக்காரங்க விரும்பவே மாட்டாங்க. அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்க கிட்ட மற்றவங்க விட்டு கொடுத்து தான் போகணும். ஏன்னா காளை மாட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது கிட்ட அன்பாக பணிவாக பேசிதான் அதை வழிக்கு கொண்டு வரணும். அது கிட்ட முரண்டு பிடிச்சா அது உங்க வழிக்கு வராது. அதே மாதிரி தான் இவங்களும். இவங்களோட பிரெயின் எப்பவும் எதையாவது திங்க் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதாவது ஒர்க் ரிலேட்டடா இல்லை வேறு ஏதாவது திங்க் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதே போல காளை மாடு வயலில் உழுக ஆரம்பித்தால் காலையிலிருந்து மாலை வரை உழுது கொண்டேதான் இருக்கும். அதே போலத்தான் ரிஷபராசியில் பிறந்தவர்களும் தன்னுடைய வேலையில் தன்னுடைய கடமையில் கண்ணும் கருத்துமாக இருந்து செயல்படுவார்கள். இவர்கள் மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுவதால் ஒரு சில பிரச்சனைகளும், அதே நேரத்தில் சந்திரன் ரிஷபத்தில் உச்சமாவதால் மனதில் அவ்வப்பொழுது சஞ்சலமும் வந்து கொண்டுதான் போகும். ரிஷபத்தில் பிறந்த ஆன்மாக்கள் ஒரு காரியம் முடிந்தவுடன் தனிமையில் அமர்ந்து நடந்த நிகழ்ச்சியை பற்றி யோசித்து பார்த்து அசை போட்டு கொண்டிருப்பார்கள். காரணம், காளை மாடு தான் எடுத்துக்கொண்ட இரையை அமைதியாக இருக்கும்போது அசை போடுவது போல இவர்கள் தனிமையில் இருக்கும் பொழுது எதை பற்றியாவது சிந்தித்து கொண்டே இருப்பாங்க. ரிஷபத்தில் பிறந்தவர்கள் இயல்பாக நல்லவர்கள் என்றாலும் மற்றவர்களுக்கு என்ன உதவி செய்தாலும் அதில் வருத்தமும் பிரச்சனையும் உண்டு. இதை அனுபவபூர்வமாக நீங்கள் பார்க்கலாம். நீங்க பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உதவிகள் செய்வீங்க. ஆனா அவங்க அதை துளி கூட நினைச்சு பார்க்க மாட்டாங்க. உங்களுக்கு நாளைக்கு ஒரு சின்ன உதவி தேவைப்படும் பொழுது யாரும் முன்னாடி வந்து நிற்க மாட்டாங்க. இதற்கு காரணம் ராசி அதிபதியான சுக்கிரன் 6க்கு உடையவராகி கால புருஷனுக்கு 7க்கு உடையவராக வருவதால் அந்த நிலைமை ஏற்படும். பொதுவாக சுக்கிரன் அப்படின்னாலே யாராக இருந்தாலும் இன்முகத்தோடு உபசரிக்கும் குணம் இருக்கும். தன்னை சார்ந்தோரை எப்பொழுதும் நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் இருக்கும். வாழ்க்கையில் எப்படி இருந்தாலும் எதிர்நீச்சல் போட்டு ஜெயித்தே ஆக வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். தான் பெற்ற அனுபவத்தை மற்றவர்களோடு பகிரக்கூடிய குணம் இருக்கும். அதைவிட மிக முக்கியமாக காலத்தின் வேகத்திற்கு தகுந்தாற்போல சிந்திக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். அதாவது எல்லா விஷயத்திலும் முடிந்த அளவிற்கு அப்டேட்டா இருப்பாங்க. சுக்கிரனின் ராசியில் பிறந்த ரிஷபராசிக்காரர்கள் சுகத்தையும் சுகாதாரத்தையும் அதிகமாக விரும்புவாங்க.
தான் இருக்கும் இடத்தை மிக சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். தான் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை எப்பொழுதும் சுத்தமாக துடைத்து புதிதாக இருக்கும்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புவாங்க. சரி வாங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டு நல்ல விதமான திருப்பு முனைகளை கொடுக்கக்கூடிய யோக ஆண்டாக இருக்கும். வருட ஆரம்பத்தில் முதல் 4 மாதங்கள் குரு செலவுகளை கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்தாலும் அவை வளர்ச்சிக்கான செலவுகளாக, முதலீட்டுக்கான செலவுகளாகவே அமையும். ஏப்ரல் மாதத்தில் குரு உங்களின் ராசிக்கே மாறுவதால் ஏப்ரல் மாதத்திலிருந்து நல்ல பலன்களை ரிஷபராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். எல்லாவற்றையும் விட மேலாக தற்பொழுது 10ஆம் இடத்தில் இருக்கும் சனி உங்களுக்கு யோகத்தை தருவார். இதன் மூலம் ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே வயதிற்கு ஏற்றாற்போல செய்தொழிலில் மேன்மை வரக்கூடிய நல்ல நிலைமை வந்திருக்கின்றது. ஆகவே எப்படி பார்த்தாலும் ஒரு மனிதனின் முதன்மை தேவையான ஜீவன அமைப்பில் நல்ல பலன்களை செய்யக்கூடிய நிலையில் 2024ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு பிறக்கின்றது. ரிஷபத்திற்கு இனி முன்னேற்றங்கள் மட்டுமே இருக்கும். வருடத்தின் பிற்பகுதி 8 மாதங்கள் குரு ராசியின் 5, 7, 9ஆம் இடங்களை தன்னுடைய சுப பார்வையால் பார்க்கப் போவதால் இந்த வருடத்தின் பிற்பகுதியில் இளம் வயதினருக்கு திருமணம் அல்லது திருமணத்திற்கான உறுதி நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நிலைமை இருக்கும். 9ஆம் பாவகத்தை குரு பார்க்க போவது சிறப்பான அமைப்பு. இதுவரை உங்களின் வயதிற்கு ஏற்ற வகையில் என்ன பாக்கியத்தை அடைவதற்கு உங்களுக்கு தடைகள் இருந்து வந்ததோ அவைகள் இந்த வருடம் நீங்க இருக்கின்றது. ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு வெளிநாடு, வெளி மாநிலம் போன்றவைகள் இதுவரை கை கொடுக்காத ரிஷபத்தினருக்கு இப்பொழுது கை கொடுக்கும். அலுவலகத்தில் இதுவரை என்னை மட்டுமே வெளிநாட்டிற்கு அனுப்பாமல் இருக்கின்றார்கள் அல்லது வீட்டில் என்னை நம்பி வெளிநாட்டிற்கு சென்று படிக்கவோ வேலை செய்யவோ அனுமதி கொடுக்க மாட்டேன் என்கின்றார்கள் என்ற நிலைமையில் உள்ள ரிஷபராசி இளைஞர்களுக்கும் இந்த வருடத்தின் பிற்பகுதியில் இருந்து வெளிநாடு, வெளிமாநில வாய்ப்புகள் அமையும். முக்கியமாக ஏற்றுமதி, இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கும் நன்மை உண்டு. வருடத்தின் பெரும்பாலான நாட்கள் ராசிநாதன் சுக்கிரன் நல்ல அமைப்பிலேயே இருக்கின்றார். எனவே ரிஷபராசிக்காரர்களுக்கு தொல்லைகளை கொடுக்காத ஆண்டாகவே 2024ஆம் ஆண்டு அமையும். அடுத்து வரக்கூடிய 2025, 2026 ஆகிய மொத்தம் 3 வருடங்களுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்ற வகையில் நற்பலன்களை செய்யும். அதற்கான அச்சாரம் போடுகின்ற விதமாக இந்த 2024 அமையும். இதுவரை தொல்லைப்படுத்தி கொண்டு வந்த கடன் தொல்லைகள், குடும்ப சிக்கல்கள், வழக்குகள் சாதகமான முடிவிற்கு வரும். பொருளாதார உயர்வு இந்த வருடம் நன்றாக இருக்கும். சனி 10இல் அமர்ந்தால் செல்வம் வரும் என்பது ஜோதிட விதி. அதன்படி இந்த வருடம் சனியின் மூலம் மறைமுகமான வழியில் உங்களுக்கு பணவரவும் தன லாபங்களும் இருக்கும்.
பிறக்க இருக்கும் புத்தாண்டு வாழ்க்கை, தொழில், வேலை, நட்பு, குடும்பம் ஆகியவற்றில் பெரிய மாற்றங்களை கொடுக்கும். ஆரம்பத்தில் அவை கஷ்டமாக தோன்றினாலும் வருடத்தின் இறுதி பகுதியில் நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்பது உங்களுக்கு தெரிய வரும். வேலை செய்யும் இடத்தில் இருந்து வந்த அதிருப்திகளும் சஞ்சலங்களும் விரக்தியும் இனிமேல் இருக்காது. பதவி உயர்வு கிடைக்கும். நிலுவையில் இருந்த சம்பள உயர்வும் பாக்கி தொகையும் பெறுவீர்கள். பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றங்கள் உண்டு. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பெண் குழந்தைகள் மட்டும் இருந்து ஆண் குழந்தைக்கு ஏங்கும் தம்பதிகளுக்கு ஆண் வாரிசு கிடைக்கும். முதல் திருமணத்தில் தடுக்கி விழுந்து வாழ்க்கை விவாகரத்து ஆகி துன்பத்தில் இருப்பவர்களுக்கு இந்த வருடம் இரண்டாவது வாழ்க்கை நல்லவிதமாக அமையும். இந்த வாழ்க்கை நிலையாகவும் நீடித்தும் மனதிற்கு பிடித்த வகையிலும் இருக்கும். செய்கின்ற தொழிலில் முழுமையான லாபம் கிடைக்கும். இதுவரை வியாபாரம் நன்றாக நடந்தாலும் கையில் காசை காணோமே, பண நெருக்கடி இருந்து கொண்டே இருக்கின்றதே என்ற நிலைமை மாறி தாராளமான பணப்புழக்கம் உங்களிடம் இருக்கும். பணத்தை எப்பொழுதும் பார்த்து கொண்டு இருந்தாலே பாதி பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்று சொல்வது இந்த முறை உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். செய்கின்ற தொழில், வேலை, வியாபாரம் போன்ற ஜீவன அமைப்புகள் அனைத்தும் அதன் உச்சபட்ச லாப நிலையில் நடக்கும் என்பதால் தொழில் அமைப்புகளில் முன்னேற்றத்தை பற்றிய கவலை உங்களுக்கு இன்னும் ஒரு வருடத்திற்கு இருக்கப் போவது இல்லை. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இதுவரை வேலை செய்யும் இடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பதவி உயர்வு உண்டு. இடமாற்றம் கேட்டபடியே கேட்கும் இடத்தில் கிடைக்கும். கூட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் தனி குடித்தனம் போக வேண்டிய சூழ்நிலை வரலாம். மாமியார் மாமனாருடன் கருத்து வேறுபாடுகளும் தந்தையுடன் உடன் பிறந்த அத்தைகளுடன் சிறிய பிரச்சனைகளும் வரலாம். நீண்ட நாட்களாக வீடு கட்ட வேண்டும் அல்லது வீடு வாங்க வேண்டும் என்று நினைத்திருந்தவர்களுக்கு வீட்டு கனவு நனவாகும். பெரும்பாலானவர்கள் லோன் போட்டுத்தான் வீடு கட்டவோ வாங்கவோ செய்வீர்கள். நீண்ட நாட்களாக பேச்சுவார்த்தையில் இழுபறியாக இழுத்து கொண்டிருந்த ஒரு விஷயம் சட்டென்று முடிவுக்கு வந்து ஒரு தொகை கைக்கு கிடைக்கும். இதுவரை எந்த விஷயத்தில் தடைகள் இருந்ததோ அவை அனைத்தும் இப்பொழுது நீக்கப்படும். எது கிடைக்காமல் இருந்ததோ அது இப்பொழுது கொடுக்கப்படும். எது நடக்காமல் இருந்ததோ அது இப்பொழுது நடக்கும். எனவே இந்த புத்தாண்டில் தயக்கங்கள் அனைத்தையும் தள்ளி வைத்துவிட்டு முயற்சியுடன் அனைத்தையும் எதிர்கொண்டால் வெற்றி நிச்சயம். ரிஷபத்திற்கு மேன்மை தரும் வருடம் இது. சரிங்க, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அனைத்து ரிஷபராசி அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.